அதிசய செம்மண். ஒரு மனிதரை வெட்டும்போது அவருடைய ரத்தம் படிந்த இடமெல்லாம் செம்மண்ணாக மாறின ஒரு இடத்துக்கு தான் நம்ம இன்னைக்கு வந்திருக்கிறோம். வணக்கம் மக்களே, நான் உங்கள் Rasipuram Paiyan. இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஓரியூருங்கிற இடத்துல தான் இருக்குது. பதினாறாவது நூற்றாண்டுகளில் போர்ச்சுகல்லேருந்து மதம் பரப்ப வந்த ஒரு மிஷினரி சேர்ந்தவர் தான் இந்த அருளானந்தர். இவர் இங்கே வந்து இந்த பணியை செஞ்சுக்கிட்டு இருக்கிறப்ப இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வெட்டி கொல்லப்பட்டிருக்காரு. அவர் வெட்டி கொல்லப்பட்ட இடம் தான் இந்த இடம் வந்து செவந்த மண்ணாக மாறி இருக்கு அப்படிங்கிறது இந்த மக்களோட இன்றைக்கி நம்பிக்கையாக இருக்குது. இவர் வெட்டி கொல்லப்பட்ட அந்த இடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு இன்றைக்குமே. இது மட்டும் இல்லாமல் இவர் வெட்டப்பட்ட இடத்துல இருக்கிற அந்த செம்மண் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயும் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் பார்வைக்கு வச்சிருக்காங்க. இந்த மண்ணை மக்கள் வழிபடுறது மட்டும் இல்லாமல் இந்த மண்ணை வந்து எடுத்துகிட்டு போனால் நமக்கு நல்லது நடக்குங்கிற ஒரு நம்பிக்கையில் மக்கள் வீடுகளுக்குமே இன்னும் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. இவர் வெட்டப்பட்ட அந்த தலை துண்டிக்கப்பட்ட வந்து இடத்தையும் கூட ஒரு காட்சிப்படுத்தி இந்த இடத்துல வந்து வச்சிருக்காங்க. இந்த புனிதர் பயன்படுத்தின ஒரு சிலுவையும் இவருடைய ஒரு எலும்பு துண்டு பகுதியும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து வேட்டைக்கனுக்கு எடுத்துகிட்டு போகப்பட்டிருக்கு. திருப்பி அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இது இவரோட இடத்துல இருக்கிறதா சரின்னு சொல்லி இங்கே ரிட்டன் கொடுத்துருக்காங்க. இது இன்றைக்கும் மக்களுடைய பார்வை வைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் இதுக்கு முன்னாடி இந்த இடத்துக்கு போயிருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் போகாதீங்க, ராமநாதபுரம் பக்கம் போனீங்கன்னா இந்த பக்கம் போய் ஒரு தடவை பார்த்துட்டு வந்துருங்க. இந்த மாதிரி வீடியோ போகிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. டாடா பை பை. இன்னொரு நாள் இன்னொரு இடத்துல பார்க்கலாம்.